கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு ரப்பர் கழக தொழிலாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 45 ரூபாய் உயர்த்தியும் மற்றும் பல்வேறு பண பலன்களை உயர்த்தி வழங்க முடிவு செய்யப்பட்டதாக வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் உள்ள வனத்துறை அலுவலகத்தில் அரசு ரப்பர் கழக தொழிலாளர் சங்க பிரதிநிதிகளுடன் அமைச்சர்கள் மதிவேந்தன் மற்றும் மனோ தங்கராஜ் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மதிவேந்தன், தொழிலாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 45 ரூபாய் ஊதியம் உயர்த்தப்பட்டதாக கூறினார்.
45 ரூபாய் டோட்டலா
585 plus 45.
585 plus 45 rupees, 630 ருபீஸ்க்கு நாங்கள் முடிவு செய்திருக்கோம்.
45, 630, 630.
வெற்றிகரமாக இந்த பேச்சுவார்த்தை மிக சுமூகமாக முடிவு செய்திருக்கோம் அப்படிங்கிற கூட அரசு ரப்பர் கார்பரேஷன் சார்ந்த சேர்மன் எம்டி உடன் ஆலோசித்து அவங்களுக்கு ஓவர் கிலோ ரேட் வந்து 7.50 பர் கேஜியா இருந்ததை 8 ரூபா பர் கேஜியாக அதிகப்படுத்தியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஹெச்ஆர்ஏ என்று சொல்லக்கூடிய ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸை 200 ரூபாயிலிருந்து 225ஆக உயர்த்தியிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.